இதை நீங்கள் நல்லா மாவை நல்லா கரைச்சி ஊற வச்சுட்டு கரைச்சிட்டு தோசையாகவும் ஊற்றிக்கிடலாம், இது மாதிரி அடையாகவும் ஊற்றிக்கிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷாகவும் இது இருக்கும். இதை நாம் எப்படி செஞ்சோன்றதை வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வணக்கம், welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நாம் கருப்பு கவுணிஅரிசி பாருங்கள், ஓவர் நைட் இது நான் ஊற வச்சுருக்கேன். கம்பு, சிவப்பு அரிசி, கேரளாவில் கேரளா அரிசின்னு சொல்லுவாங்க இது சிவப்பு அரிசி, பாசிப்பயிறு, இதையெல்லாம் நம்ம அரைச்சி இன்றைக்கி ஒரு அருமையான ரொட்டி செய்ய போகிறோம். தோசையாகவும் செஞ்சுக்கலாம், ரொட்டியாகவும் செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நாம் இதில் கம்பு சேர்த்துக்கலாம். அரிசி அரைச்சிட்டோம், பாசிப்பயிரும் இதில் சேர்த்துருவோம். சிவப்பு அரிசியையும் இதில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அயோடின் உள்ளதுனால கல்லுப்பு சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இதை வந்து ரொட்டியாக செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், அடையாக செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், தோசையாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இது வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும், ஊறட்டும். அதுக்குள்ளே ஒரு சட்னியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பூண்டு, 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு தேங்காய், இதில் ஒரு 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நாங்கள் ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், 2 வரமிளகாயை போட்டு தாளித்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடை செய்ய போகிறோம். அடை மாவில் நான் தேவையான அளவு எடுத்துக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மல்லித்தழை, பச்சை மிளகாய், வெங்காயம், இது கூட நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து கலந்து வச்சுக்கிறலாம். இப்போ நான் இதில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ தோசைக்கல் சூடாகட்டும், அடையை ஊற்றிக்கிடலாம். இப்போ தோசைக்கல் சூடாகிடுச்சு, நம்ம அடை ஊற்றிக்கலாம். ஒரு அடை சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு போதும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து நல்லா ஹெல்த்தியான அடை. இது டயட்டில் இருக்கவங்க கூட இதை சாப்பிடலாம். இது வேகட்டும், புரட்டி போட்டுக்கலாம். இப்போ இந்த அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னொரு அடை கூட நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன்.
அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா 2 அடைக்கு மேலே இந்த அடையை சாப்பிட முடியாது, அவ்வளோ ஃபில்லிங் ஆயிரும். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதில் நம்ம கருப்பு கவுணிஅரிசி சேர்த்துருக்கோம், சிவப்பு அரிசி, கம்பு, பாசி பயிர் சேர்த்துருக்கோம். அவ்வளோ ஹெல்த்தியானது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், 4 விதமான தானியங்களை கொண்டு நாம் இன்றைக்கி Adai தோசை செஞ்சுருக்கோம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான Adai தோசை. இதை சாப்பிட்டிங்கன்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டயட்டில் இருக்கவங்களும் இதை சாப்பிட்லாம், சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். நான் இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா பூண்டு சட்னி, டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன் பாருங்கள். எப்படி வேணாலும் உங்களுக்கு விருப்பமான இதை சாப்பிடலாம். உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.